Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிகே சீரியஸில் தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே சீரியஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4 R 2, group 2 R 2, TNUSRB நடத்துகிற சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், பிசி எக்ஸாமில் பொது அறிவு பகுதியில் 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பொது அறிவு பகுதியில் வந்து என்னெல்லாம் தலைப்புகளின் கீழே அடிக்கடி கேள்வி கேட்குறாங்களோ அந்த தலைப்புகள்லாம் தொகுத்து வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ ஜிகே சீரியஸில் எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்தியாவின் பல்நோக்கு திட்டங்கள். ஸோ இந்தியாவில் என்னென்ன பல்நோக்கு திட்டங்கள் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த திட்டத்தின் மூலயமா எந்தெந்த மாநிலங்கள் பயனடையுதுன்றதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு பார்ப்போம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், பக்ராநங்கல் திட்டம், ஹிராகுட் திட்டம், கோசி திட்டம், துங்கபத்ரா திட்டம், தெகிரி அணை திட்டம், சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம், நாகார்ஜுனா சாகர் திட்டம், சர்தார் சரோவர் திட்டம், இந்திரா காந்தி கால்வாய் திட்டம், மேட்டூர் அணை திட்டம். ஸோ இத்தனை திட்டங்கள் வந்து இந்தியாவில் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த திட்டங்கள்லாம் எந்த ஆற்றில் வந்து நடக்குது, அந்த திட்டத்தின் மூலமாக எந்தெந்த மாநிலங்கள் வந்து பயனடையுதுன்றதை பற்றி பார்ப்போம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் வந்து எந்த ஆற்றில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமோதர் ஆறில் தான் நிறுவப்பட்டிருக்கும். அடுத்து தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை? ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா எந்தெந்த மாநிலங்கள்லாம் பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட். அடுத்து பக்ராநங்கல் திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ பக்ராநங்கல் திட்டம் வந்து எந்த ஆற்றில் வந்து நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்லஜ் ஆறு. அடுத்து பக்ராநங்கல் திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை? ஸோ பக்ராநங்கல் திட்டத்தின் மூலமாக எந்தெந்த மாநிலங்கள் பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். ஸோ இது வந்து எந்த ஆற்றில் நிறுவப்பட்டிருக்கு, எந்த மாநிலங்கள் வந்து பயனடையுதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை எது? பக்ராநங்கல் திட்டம். ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பக்ராநங்கல் திட்டம். ஸோ இதுதான் பெரிய புவியீர்ப்பு அணையாக வந்து இருக்குது. அடுத்து ஹிராகுட் திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஹிராகுட் திட்டம் வந்து மகாநதியில தான் நிறுவப்பட்டிருக்கும். ஹிராகுட் திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலம் எது? ஸோ ஹிராகுட் திட்டத்தின் மூலமாக எந்த மாநிலம் பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடிசா மாநிலம். உலகின் மிக நீளமான அணை எது? ஸோ உலகின் மிக நீளமான அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிராகுட் திட்டம் தான் உலகிலேயே மிக நீளமான அணையாக வந்து இருக்குது. அடுத்து கோசி திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? கோசி ஆறில். ஸோ கோசி திட்டம் வந்து கோசி ஆறில் தான் ஃபஸ்ட்டு நிறுவப்பட்டிருக்கும். கோசி திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை? கோசி திட்டத்தின் மூலமாக எந்த மாநிலங்கள் பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் மற்றும் நேபாளம். அடுத்து துங்கபத்ரா திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ துங்கபத்ரா திட்டம் வந்து துங்கபத்ரா ஆற்றில் தான் ஃபர்ஸ்ட் வந்து நிறுவப்பட்டிருக்கும். அது துங்கபத்ரா திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை? துங்கபத்ரா திட்டத்தின் மூலமாக எந்தெந்த மாநிலங்கள் பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா. அடுத்து தெகிரி அணை திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ தெகிரி அணை வந்து பாகிரதி ஆறில் தான் வந்து நிறுவப்பட்டிருக்கும். ஸோ தெகிரி அணை திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரகாண்ட். ஸோ தெகிரி அணை திட்டத்தின் மூலமாக பயனடையும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, உத்தரகாண்ட். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? சம்பல் ஆறு. சம்பல் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை? ஸோ சம்பல் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலமாக எந்தெந்த மாநிலங்கள் பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம்.
அடுத்து நாகார்ஜுனா சாகர் திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ இது ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. நாகார்ஜுனா சாகர் திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஆறு. நாகார்ஜுனா சாகர் திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம். ஸோ நாகார்ஜுனா சாகர் திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். சர்தார் சரோவர் திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? நர்மதை ஆறில். ஸோ சர்தார் சரோவர் திட்டம் வந்து நர்மதை ஆற்றில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நிறுவப்பட்டிருக்கும். சர்தார் சரோவர் திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். ஸோ இந்த 3 மாநிலங்கள் தான் சர்தார் சரோவர் திட்டத்தின் மூலமாக வந்து பயனடையுது. அடுத்து இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் வந்து சட்லஜ் ஆறில் தான் நிறுவப்பட்டிருக்கும். இந்திரா காந்தி கால்வாய் திட்டத்தின் மூலம் பயனடைய மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா. ஸோ இந்த 3 மாநிலங்கள் தான் இந்திரா காந்தி கால்வாய் திட்டத்தின் மூலம் பயனடையுது. அடுத்து மேட்டூர் அணை திட்டம் எந்த ஆற்றில் நிறுவப்பட்டது? ஸோ மேட்டூர் அணை நமக்கே தெரியும், காவிரி ஆற்றில் தான் நிறுவப்பட்டிருக்கும். மேட்டூர் அணை எந்த மாநிலம் வந்து பயனடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் மேட்டூர் அணை மூலயமா, மேட்டூர் அணை திட்டத்தின் மூலயமா பயனடையுது. ஸோ இது வரைக்கும் இந்தியாவில் இருக்க பல்நோக்கு திட்டங்களை வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த வந்து எந்த ஆற்றில் நிறுவப்பட்டிருக்கு, எந்தெந்த மாநிலங்கள் வந்து பயனடையுதுன்றதை பார்த்துருவோம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரீவியஸ் இயரில் அடிக்கடி கேட்டிருக்காங்க, இனியும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து ஜிகே சீரியஸில் இந்த மாதிரி தலைப்புகளின் கீழே வீடியோ பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.